ஹாய், வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கான மினி விலாக் பார்க்கலாமா? நம்ம வயல் சேடை கட்டியிருக்கோம். மழை வந்துருச்சு, ஓட்ட முடியலன்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ 1 வீக்காக மழை வரல, அதனால் சரி இப்போவே ஓட்டிடலாம் அப்படி. வயல் கொஞ்சம் ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. ஏன்னா இன்றைக்கி விட்டோம் அப்படின்னா மறுபடியும் மழை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு தான். ஏன்னா வானம் ரெடியாக இருக்குது, எப்படா மழை வரலான்ட்டு. தீபாவளி வேறு பக்கமாக வருதா, கண்டிப்பாக மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சரி இப்போவே ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வண்டியை வர சொல்லியாச்சு. ஓரளவுக்கு வயலும் காஞ்சிருச்சு. ரோட்டோவேட்டர் தாங்க 2 சால் விட்டாச்சு, கலப்பை எல்லாமே விடல. இந்த வயல் ஓட்டினா மட்டும் கொக்கு எங்கேருந்து தான் வரும்னு தெரியல, அழகாக வந்துடுது. அப்படியே நம்ம செடி பாருங்கள், கத்திரிக்காய் செடி நட்டிருந்தோம் தீவன வயல் ஓரமாக. நல்ல பூவெல்லாம் விட்டு ரெடி ஆயிடுச்சு. காய் பிடிச்சிருச்சுன்னா பறித்து நிறைய ரெசிபி ட்ரை பண்ணலாம். இந்த ரோட்டோவேட்டரில் ஓட்டினா மட்டும் அப்படியே மண் பள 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 பளன்னு ஆயிடுதுங்க. நல்லா சாஃப்டாக அப்படின்னு நல்லா இருக்குது. ஏன்னா கல்லாட்டம் இருந்துச்சு இந்த காடு. கலப்பையில் விட்டோம் அப்படின்னா கட்டி கட்டியாக ஆகிடும். ரொட்டோவேட்டர்னால் ஒரே வேலையாக போயிடும் அப்படின்ட்டு தான் இதை தான் விட்டுருந்தோம். பாருங்கள் எப்படி கட்டியாக இருந்துச்சு. ஏன்னா மாடு வேறு கட்டியிருக்கோம் இல்லையா, நல்லா கரம்பு காடாட்டம் ஆயிருக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இனிமேல் பார் போட்டு ஏதாவது ஒன்று பண்ணணும். தென்னை மரத்துலேயும் மட்டையெல்லாம் காஞ்சிருச்சு, அதை என் ஹஸ்பண்ட் உடச்சி போட்டுட்டாரு. இனிமேல் இதை ரெடி பண்ணி ஓரங்கட்டணும். இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் கொழிஞ்சி பழ சாதம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். என்னோடய ரெசிபி நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியாச்சு, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரிலேட்டட் வீடியோவில் கொடுக்குறேன். மருதாணி நேற்று அரைச்சி ஒரு கைக்கு வச்சாச்சு, இன்றைக்கி இன்னொரு கைக்கு வைக்கணும். புதுசாலாம் அரைக்கல, நேற்று அரைச்சதே மிச்சம் இருக்குது. ஓரளவுக்கு செவக்கும்னு நினைக்கிறேன். இதை இப்போ வச்சுட்டு தூங்க வேண்டியதான்.